Welcome to Shorthand Tamizha. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச ஆகஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இங்கிலீஷ் சீனியர் எக்ஸாம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் இப்போ நான் இப்போ முடிஞ்ச இங்கிலீஷ் சீனியர் எக்ஸாமில் வந்து எனக்கு ஆடியோ கொஞ்சம் சரியாக புரியல, அதனால் ஸோ ரிசல்ட் எப்படி வருங்கிறது எனக்கு தெரியல, இப்போ நான் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு ஸ்டூடெண்ட் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து இங்கிலீஷ் சீனியர் வந்து ஸோ டைரெக்டாக அப்ளை பண்ணலாம், நான் எக்ஸாம் எழுதி பார்த்து நம்ம எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இப்போ சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணதால் நம்ம இங்கிலீஷ் ஜூனியர் முடிச்சுட்டு இன்டர் முடிச்சுட்டு தான் சீனியர் வரணுங்கிற மாதிரி மாற்றினதால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறோம். உங்ககிட்ட நான் டவுட் கேட்கணும் பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கண்டினியூஸாக கேட்டங்காட்டியும் நாங்கள் யோசித்தோம், சார் இங்கிலீஷ் ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு. இப்போ இங்கே பாருங்கள், இப்போ இங்கிலீஷ் வந்து one fifty words per minute வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஷின் பேப்பர் தான் உங்களுக்கு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், சரிங்களா? இப்போ இந்த கொஷின் பேப்பர் பாருங்கள், இப்போது எல்லாமே வந்து நல்லா ஜாயினிங் ஸ்ட்ரோக்ஸ் நல்லாவே இருக்கும். இப்போ ladies and gentlemen, I am glad to be here on this occasion, I am happy to address last month members of parliament on this occasion. இப்போ இங்கே ஆன் this occasion முன்னையே நான் படித்தேன், மறுபடியும் வந்திருக்கு. அடுத்தது பாருங்கள், I am very glad to participate, you are aware in our country many schemes, it will it is well known. அடுத்தது இங்கே பாருங்கள், as a matter of fact I am happy to state that. இது வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே இப்போ நான் இத்தனை வார்த்தையை நான் குறிச்சிருக்கேன், புரியுதுங்களா? இன்னும் பேலன்ஸ் நான் இன்னும் குறிக்கல, ஏன்னா இப்போ நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் ஒரு ஒன் மினிட்டை மட்டுமே சொன்னாலே உங்களுக்கு புரியும். ஒரு ஒன் மினிட்டுக்குள்ளேயே எந்த அளவுக்கு ஜாயினிங் ஸ்ட்ரோக்ஸ் எல்லாமே ஈஸியான வார்த்தை தான். இதில் வந்து கஷ்டமான ஹார்டு வேர்டுன்னு குறிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. எதில் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த ஹை ஸ்பீட் எக்ஸாமோட கொஷின் பேப்பர், சரிங்களா? இதுவே அதே பிப்ரவரி எக்ஸாமில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த இன்டர்மீடியட்டோட கொஷின் பேப்பர் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த கொஷின் பேப்பர் வந்து இன்டர்மீடியட்டோட question paper hundred words per minute. இந்த ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பர் மினிட்ல உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிற கொஷினே பாருங்கள், ஸ்பீக்கிங் அந்த டாபிக்னு ஆரம்பிக்குது எல்லாமே. இப்போ இதை வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் இதை ஹைலைட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருந்தோம். இது எல்லாமே வந்து ஹார்ட் வேர்ட்ஸ் தான். இதில் வந்து நீங்கள் ஜாயினிங்கான ஸ்ட்ரோக்ஸை வந்து இன்டர்மீடியட்டில் வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது, புரியுதுங்களா? இப்போ ஹை ஸ்பீடுக்கும் வந்து இன்டர்மீடியட்டுக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து புதுசாக எந்த வார்த்தையுமே கற்றுக்க முடியாது, உங்களுக்கு எல்லாமே ஹார்ட் வேர்ட்ஸாகவே தான் இருக்கும், புரியுதுங்களா? ஹார்ட் வேர்ட்ஸ் ப்ளஸ் இடையில இடையில உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அங்கே வர ஃப்ரேசஸ் வரந்து இதுலேயுமே உங்களுக்கு இருக்கும், பட் நிறைய இருக்காது, புரியுதுங்களா? உங்களுக்கு இது வந்து ஒரு நெ நல்லா ப்ராக்டிஸ் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுற ஃபீல் வந்து இன்டர்மீடியட்டில் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பர் மினிட்லேயே கிடைக்கும். பட் அந்த one one fifty words per மினிட்ல வந்து உங்களுக்கு ஜாயினிங் ஸ்ட்ரோக்ஸ் உங்களோட வேகம் தான் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்கும், நீங்கள் ஸ்ட்ரோக்ஸை கற்றுக்கிற மாதிரி இருக்காது. அடுத்தது இப்போ நம்ம இன்டர்மீடியேட்டில் வந்து லெட்டர் பார்ட் இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸுக்கு மேலே வந்து நமக்கு லெட்டர் பார்ட் கொடுத்துருப்பாங்க. இதிலிருந்து டியர் சார் நமக்கு பேசிக்காக ஒரு லெட்டர் கொடுப்பாங்களே டூ மினிட்ஸுக்கு. ஸோ அந்த லெட்டர் பார்ட் இருக்கும். பட் வந்து இந்த ஹை ஸ்பீடில் வந்து உங்களுக்கு அந்த லெட்டர் பார்ட் இருக்காது. ஃபைவ் மினிட்ஸோட ஸ்பீடு முடிஞ்சிடும். சரிங்களா? With this few words I resume my seat. இது வந்து நமக்கு பேசிக்காக அந்த ஃபைவ் மினிட்ஸ் பேசேஜோட வந்து ஹை ஸ்பீடை வந்து முடிச்சிருவாங்க. இவ்வளோ தான் வந்து ஹை ஸ்பீடில் இருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய வார்த்தைகளும் கற்றுக்க முடியாது. உங்களுக்கு வந்து லெட்டர் பார்ட்டும் நீங்கள் எழுதி பார்க்குற மாதிரி இருக்காது. இப்போ நீங்கள் இங்கிலீஷ் சீனியருக்கு வந்து ரிசல்ட் வர வரைக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் இங்கிலீஷ் சீனியர்லேருந்து நம்ம இன்டர்மீடியேட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பர் மினிட்டுக்கு நம்ம குறைஞ்சி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமான்னு யோசிக்காதீங்க. நீங்கள் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பர் மினிட்டில் வந்து நிறைய வார்த்தைகளை கற்றுப்பீங்க. இங்கிலீஷ் சீனியரில் இருக்கிறத விட இங்கிலீஷ் இன்டர்மீடியேட்டில் வார்த்தைகள் கொஞ்சம் கடினமாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு அங்கே என்ன ஷார்ட்கட்ஸ் எல்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி எழுதுனீங்களோ அதே ஷார்ட்கட்ஸை இன்டர்மீடியேட்லேயே ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பர் மினிட்ல எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வார்த்தைகள் கற்றுக்க முடியும். அதே நேரம் வந்து லெட்டர் பார்ட்டும் கவர் பண்ண முடியும். பட் ஹை ஸ்பீட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். நம்ம வந்து எக்ஸாம் ரிசல்ட் வரைக்கும் நமக்கு டச் விடாமல் இருக்கணும். அது ரிசல்ட்டுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாங்கிறதுக்கு இப்போ இருந்தே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா நீங்கள் இங்கிலீஷ் இன்டர்மீடியேட் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப சரியாக இருக்கும். புரியுதுங்களா? நீங்கள் உங்களுக்கு வந்து ஹை ஸ்பீட் நீங்கள் அடுத்த கிரேடில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணுங்கிறத வந்து நாங்கள் சொல்லலை, தடை சொல்லலை. நீங்கள் அப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு நிறைய கற்றுக்கிற ஃபீல் இருக்காது. புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு பேசிக்கான வார்த்தைகளாக தான் இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு இங்கிலீஷ் சீனியர் ரிசல்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் இங்கிலீஷ் இன்டர்மீடியேட்டுக்கு நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு இந்த இங்கிலீஷ் இன்டர்மீடியேட் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? இங்கிலீஷ் சீனியர் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்தது ஹை ஸ்பீடு பண்ணுறதுக்கு உங்களுக்கு கிளாரிட்டி ஈஸியாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் இங்கிலீஷ் சீனியர் பண்ணிகிட்ருக்கீங்க, பண்ணி எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, என்ன ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் இன்டர்மீடியேட்டுக்கு ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்மீடியேட்லேயே வந்து நிறைய வார்த்தைகள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஸ்பீடு குறையாது. புரியுதுங்களா? ஏன்னா இந்த ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பர் மினிட்டே உங்களுக்கு one twenty words per minute மாதிரி உங்களுக்கு தெரியும். நீங்கள் இங்கிலீஷ் சீனியர் ஸ்பீடையும் இன்டரையுமே கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா இன்டரோட பேசேஜ் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் உங்களுக்கு லெட்டர் பார்ட்டும் கவர் ஆகணும். உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பீட்லேயே நம்ம இருக்கணுங்கிறதுக்கு நீங்கள் இன்டர்மீடியட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? யாருக்கும் எந்த குழப்பமும் வேணாம். உங்களுக்கு நான் தெளிவாக புரிய வச்சுருப்பேன். One twenty words per minute வந்து நீங்கள் இப்போ தான் <clears throat> practice பண்ண ஸ்டார்ட் பண்ணி நான் எக்ஸாம் சும்மா ட்ரையல் மாதிரி போனேன் அப்படின்னா நீங்கள் இன்டர்மீடியட் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ரிசல்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கூட நீங்கள் இன்டர்மீடியட் ஜாயின் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? உங்களுக்கு தெளிவாக நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் இன்டர்மீடியேட்டில் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லான விஷயம் இருக்குது அப்படின்னு. என்ன என்ன விஷயம் நடக்குதோ அதில் இருக்கிற பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து நமக்கு லைஃபுக்கு செட் ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து இன்டர்மீடியேட்டுக்கான பேட்ச் வந்து எங்ககிட்ட ஷார்ட் அண்ட் லைவ் கிளாஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.
Monday to Friday வந்து ஈவினிங் வந்து seven P M seven to eight P M வந்து இன்டர்மீடியட்டுக்கான லைவ் கிளாஸ் போகுது. அதில் வந்து ஒரு ஒரு லைவ் கிளாஸ்லேயுமே வந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஸ்பீடாக வந்து உங்களுக்கு ஷார்ட்கட்ஸ் வந்து நடத்துவோம். இங்கிலீஷ் சீனியரில் இருக்கிற ஷார்ட்கட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இன்டர்மீடியட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்மீடியட்டுக்கான ஒரு ஒரு ஸ்பீடாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நீங்கள் ஆல்ரெடி இங்கிலீஷ் சீனியர் புக்கில் இருக்கிற பேசேஜ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா இப்போ அடிஷ்னலாக வந்து இன்டர்மீடியட்டோட பேசேஜும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரோக் எழுதுறதுலையும் சரி ஸ்பீட்லேயுமே வந்துடுவீங்க. நம்ம இன்டர்மீடியட்டோட ஸ்பீடையுமே இன்க்ரீஸ் பண்ணி சீனியர் அளவுக்கு வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுப்போம். சரிங்களா? ஸோ அதுதான் நம்மளோட இப்போ டார்கெட்டு. இப்போ அதுக்கான மந்த்லி டார்கெட்டுக்கான ஷெடியூல் கொடுத்துருப்போம். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மந்த்லி ஃபீஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பே பண்ணிவிட்டு ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்கள் அது மூலிமா வந்து லைவ் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கீழே தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த யூடியூபோட கமெண்ட்ஸ்லேயுமே உங்கள் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கான டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணிடுறோம். சரிங்களா? Thank you.